Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வில்லேஜ் அசிஸ்டன்ட் போஸ்டிங் வந்து Hall Ticket வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நேற்று நைட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இன்றைக்கி நம்ம வீடியோ வந்து போடுறோம். இந்த வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த Hall Ticket, அதாவது அட்மிட் கார்டு வந்து எப்படி வந்து ஆன்லைனில் வந்து டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் எந்த மொபைல் நம்பர் வந்து அப்ளை பண்ணும்போது கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரும் வேணும். அது ரெண்டு மட்டும் இருந்தாலே போதும். ஈஸியாக உங்கள் மொபைல் ஃபோன் மூலியமாகவே நீங்கள் வந்து அப் இது டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிற முடியும். அது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான எக்ஸாமினேஷனில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷனாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து கவனமாக அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா Hall Ticket, அதாவது அட்மிட் கார்டு வந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு போட சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கான லிங்க், வெப்சைட் லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் உங்களுடைய மொபைல் நம்பரும் கொடுத்து இந்த இடத்துல கேப்சா வெரிஃபை பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். இது இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுடைய Hall Ticket வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க பாருங்கள், உங்களுடைய பேர் எல்லாமே இந்த இடத்துல வந்து கொடுத்துருப்பாங்க. உங்கள் பேர், உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, உங்கள் ஃபாதர் நேமு எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆயிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஹஸ்பண்ட் நேம் வந்து இந்த இடத்துல இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டு அட்ரஸ் நீங்கள் கொடுத்துருந்தீங்களே அது எல்லாமே இருக்கும். தேர்வு மையத்தின் பெயர் மற்றும் முகவரி, எக்ஸாமினேஷன் சென்டர் நேம் வந்து இருக்கும். உங்கள் சுற்று உங்கள் மாவட்டத்தில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதுலேருந்து குறைஞ்சது முப்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. பதினஞ்சுலேருந்து முப்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் போட்டிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சீக்கிரமே சீக்கிரமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து போய்க்கோங்க, சரிங்களா. எக்ஸாமினேஷன் ஸ்டார்ட் ஆகக்கூடிய டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் தான் சொல்லியிருக்காங்க. இது வந்து டிஎன்பிசி மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் சீட் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. ஒன் ஹவர் எக்ஸாம் தான், சரிங்களா. அதனால் ரொம்ப சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா எழுதி கொடுத்து வர மாதிரி தான் இருக்கும். இதில் முக்கியமான ஒரு குறிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணக்கூடிய கேண்டிடேட் வந்து கவனமாக நோட் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இத்தேர்வுக்கான அனுமதி முற்றிலும் தற்காலிகமானது. இந்த இந்த மா இந்த Hall Ticket வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் தற்காலிகமானது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆவணங்கள் சரிபார்ப்பு மற்றும் இணையதளத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள விண்ணப்பத்தில் உள்ள உரிமை கோரல்களுடன் தொடர்புடைய பிற விவரங்கள் அனைவர் அவ ஆகியவற்றின் முடிவுக்குட்பட்டது அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க, சரிங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு தற்காலிகமானது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்கொயரி எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஏன் இந்த அவங்க வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சரிபார்க்கப்பட்டு அது எல்லாமே கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் கொடுத்தாங்கன்னா மட்டும்தான் இந்த ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா. அதனால் அதை பற்றி நீங்கள் எதுவுமே வந்து ஒரி பண்ணிக்க வேண்டாம். உங்களுடைய நோக்கம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாமினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிறது மட்டும்தான். அதை கவனமாக வந்து நீங்கள் மைண்டில் வந்து வச்சுக்கணும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் நாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸாமினேஷன் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். அதுக்கான டைமிங் வந்து ஒம்பதரைக்குள்ளே நீங்கள் வந்து உள்ளே வந்து போய்க்கிறணும். ஒம்பதரைக்கு மேலே நீங்கள் வந்து ஒம்பது ஐம்பதுக்கு மேலே நீங்கள் வந்து உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ண மாட்டோம் ஹாலில் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Black colour ball point ball point pen பேனை மட்டும் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு ஹால் டிக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சிக்னேச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஜென்ரேட் ஆகக்கூடிய ஒரு இதனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தேவைப்படாது அப்படிங்கிற மாதிரி சிக்னேச்சரோ யார் யாருக்கிட்டையுமே நீங்கள் வந்து சைன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஹால்குள்ளே எக்ஸாம் ஹால்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனோ புத்தகங்களோ இல்லை கைப்பைகளோ இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் டிவைஸ் எதுவுமே நீங்கள் வந்து அலோவ் உள்ளே கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி கொண்டு போன போனீங்க அப்படின்னா அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதேமாதிரி நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. இதை தான் இதில் கொடுத்துருக்காங்க. இதுதான் Hall Ticket. வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் எக்ஸாம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ண எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுங்கள். என்னோட சார்பாகவும் நம்ம சேனல் சார்பாகவும் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். தகுதியான நபர்கள் என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆவாங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். All the best. God bless you.